முதலில் தமிழ் சினிமாவில் இருந்து எப்போதுமே அரசியலை தனியாக பிரித்து விட முடியாது சினிமாவில் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பது இங்கு எழுதப்படாத நியதி ரசிகர்களின் ஆதரவை நம்பி இங்கு கட்சி ஆரம்பித்தவர்கள் அதிகம் அதில் எம்ஜிஆரை தவிர இதுவரை யாருமே பெரிதாக வெற்றியை பார்க்கவில்லை இதுவரை தமிழகத்தில் சொந்த கட்சி ஆரம்பித்த பதினொரு நடிகர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் எம்ஜிஆர் திமுக கட்சிக்கு ஆதரவாக இருந்த எம்ஜிஆர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கருணாநிதி மீது ஏற்பட்ட அதிருப்தியால் ஆரம்பித்த சொந்த கட்சி தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கட்சியை ஆரம்பித்தார் அதிலிருந்து அவர் இறக்கும் வரை அந்த கட்சி வெற்றியை மட்டுமே பார்த்தது என்பது குறிப்பிடத்தக்கது சிவாஜி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பித்தது நம்ம பலருக்கு தெரியாது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக முன்னேற்ற முன்னணி என்னும் கட்சியை தொடங்கினார் தற்போது இந்த கட்சி இருக்குமிடம் தெரியாமலே போய்விட்டது பாக்கியராஜ் நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்கியராஜ் எம்ஜிஆரின் பக்தனாக இருந்தது எல்லோருக்குமே தெரியும் எம்ஜிஆருக்கும் பாக்கியராஜை ரொம்பவும் பிடிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாக்கியராஜ் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம் என்னும் கட்சியை ஆரம்பித்தார் டி ராஜேந்தர் தமிழ் சினிமாவில் பன்முகத் திறமை கொண்ட கலைஞராக இருப்பவர் தான் டி ராஜேந்தர் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தாயக மறுமலர்ச்சி கழகம் என கட்சியை ஆரம்பித்தார் கேப்டன் விஜயகாந்த் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கினார் மிக குறுகிய காலகத்திலேயே சட்டமன்றத்தின் எதிர்கட்சி தலைவரானார் சரியான நேரத்தில் அவருடைய உடல்நிலை சீராக இருந்திருந்தால் முதலமைச்சராக கூட அவருக்கு வாய்ப்புகள் கிடைத்திருக்கும் சரத்குமார் சூப்பர் ஸ்டார் சரத்குமார் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தார் இந்த கட்சி ஒரு சில முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தது மேலும் தென்காசி சட்டமன்ற தொகுதியில் சரத்குமாருக்கு செல்வாக்கு ரொம்பவும் அதிகம் கார்த்திக் நவரச நாயகன் கார்த்திக் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்கள் கட்சி என்னும் கட்சியை தொடங்கினார் இந்த கட்சி அவருக்கு பெரிதாக பெயர் வாங்கி கொடுக்கவில்லை குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்த கட்சியாக இவர் அதை அடையாளப்படுத்தியதுதான் அதன் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் கருணாஸ் நடிகர் கருணாஸ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முக்குலத்தோர் புலிப்படை என்னும் கட்சியை தொடங்கினார் குறிப்பிட்ட ஜாதியின் முன்னேற்றத்துக்காக தொடங்கிய கட்சி என இதை குறிப்பிடுவது உண்டு கருணாசும் அதை ஒருபோதும் மறுத்தது கிடையாது கமலஹாசன் கமலஹாசனின் அரசியல் என்று என்பது யாருமே எதிர்பார்க்காத ஒன்று கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண் பதினெட்டாம் ஆண்டு கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி ஒரு சில மாதங்களிலே ஒரு பெரிய மாநாட்டை கூட்டி தன்னுடைய மக்கள் நீதி மைய கட்சியை தொடங்கினார் இன்று வரை தன்னை ஒரு ஆக்டிவான அரசியல்வாதியாக வைத்திருக்கிறார் மன்சூர் அலிகான் தன்னுடைய வித்தியாசமான கருத்துக்களால் எப்போதுமே சர்ச்சையில் சிக்கிக் தான் நடிகர் மன்சூர் அலிகார் இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்திய ஜனநாயக புலிகள் என்னும் கட்சியை தொடங்கினார் விஜய் தமிழ் சினிமாவின் வசூல் நாயகனாக இருக்கும் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை தொடங்கி இருக்கிறார் கட்சி தொடங்கியதோடு மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும்